காதலியை கொன்று உடலை ஆற்றில் வீசிய காதலன் காட்டிக் கொடுத்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் தனது காதலியை கொலை செய்து உடலை சூட்கேஸில் அடைத்து ஆற்றில் வீசிய கொடூர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் மற்றும் அவரது நண்பர் கைது செய்யப்பட்டனர். வாட்ஸ்அப்பில் வைத்த ஒரு செல்பி போட்டோஸ் மூலம் குற்றவாளிகள் பிடிபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கான்பூரில் இருபத்தி ரெண்டு வயதான சூரஜ்குமார் உத்தம் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இன்ஸ்டாகிராமின் மூலம் இருபது வயதுடைய உணவக ஊழியரான அகன்ஷாவை சந்தித்தார். சுமார் பத்து மாதங்களுக்கு முன்பு இருவரும் சேர்ந்து ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். இந்நிலையில் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி சூரஜுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதை அகன்ஷா கண்டுபிடித்தாள். இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த சூரஜ் அகன்ஷாவை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். கொலையை மறைப்பதற்காக சூரஜ் தனது நண்பரான ஆஷிஷ் குமார் என்பவரின் உதவியை நாடினார். இருவரும் சேர்ந்து அகன்ஷாவின் உடலை ஒரு கருப்பு சூட்கேஸில் வைத்து மோட்டார் சைக்கிளில் சுமார் தொன்னூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிலாக்காட்டில் உள்ள யமுனை நதியில் வீசியுள்ளனர். இந்த கொடூரமான செயலை செய்த பிறகு சூட்கேஸுடன் சூரஜ் ஒரு செல்ஃபி எடுத்து அதை தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்துள்ளார். இந்நிலையில் அகன்ஷாவை ஜூலை இருபத்தி இரண்டு முதல் காணவில்லை என அவரது குடும்பத்தினர் போலீசில் புகார் அளித்தனர். இதற்கிடையில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் சூரஜ் மற்றும் அவரது நண்பர் ஆஷிஷ் ஆகியோர் குற்றவாளிகள் என தெரிய வந்தது. இதையடுத்து கடந்த சனிக்கிழமை அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அகன்ஷாவின் உடலை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.